Welcome to danistan vlog. இப்போ பார்க்க போகிறது மன்னாரை. இப்போ நம்ம வந்து மன்னாரை காலையில் பார்க்குறத விட இரவில் பார்க்குறது வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அந்த அழகை நீங்களும் கண்டுகொள்ளுங்க. இப்போ நம்ம வந்து மன்னார் டவுனை பார்த்து முடிஞ்சு இப்போ அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து மன்னார் டிஸ்ட்ரிக்குள்ளே இருக்க, அதாவது எங்கள் ஏரியாக்குள்ளே இருக்க நகரங்கள், கிராமங்கள் கிராமங்களை நம்ம பார்க்க போகிறோம். கிராமங்களில் என்னென்ன ஸ்பெஷலாக இருக்குது, கிராமங்களில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்களா இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுகள் தான் எங்கள் என்ன இன்னும் இன்னும் மேல் நோக்கி வாரத்துக்கு உதவும். நன்றி மக்களே. இப்படி இருக்கிற மன்னார் தான் கொஞ்சம் லேட்டாக ஆக கொஞ்சம் புதுசாக மாறிக்கிட்டு இருக்கு. ஒரு புதித அழகாக கொண்டு வருது. நம்ம வந்து இங்கே வந்து தேவையான பொருட்கள் எல்லாமே நம்ம வாங்கிக்கலாம். இங்கே நமக்கு தேவையான எல்லா பொருட்களும் இங்கே இருக்குது. ஆனால் என்ன, போனால் என்ன வாங்குறது ஏது வாங்குறது கூட தெரியாத அளவுக்கு குழப்பமாக இருக்கும். அவ்வளோ தூரத்துக்கு பொருட்கள் இருக்குது, அவ்வளோ அழகான மனிதர்கள். இதை தாண்டி வந்து மன்னர் வந்து அழகை அள்ளி தெளிக்குதுங்க சொன்னாப்புல. நமக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியாத அளவுக்கு திகச்சு வேடிக்கை. அவ்வளோத்துக்கு அழகான கடைகள், அவ்வளோத்துக்கு அழகான ஒரு மன்னார். இதுதாங்க மன்னார். நன்றி மக்களே.